Hi friends, welcome to my channel. தேய்பிறை அஷ்டமி அன்று நம்முடைய தீராத பிரச்சனைகள் தீர, தொழிலில் வியாபாரம் பெருக, நம் வாழ்க்கையில் முன்னேற மற்றும் பயம் விலக, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து விடுபட நாம் தேய்பிறை அஷ்டமி அன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்று ராகு காலத்தில் விளக்கேற்றி செவ்வரளி மாலை சூட்டி வழிபட வேண்டும். சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் தொழிலில் வியாபாரம் பெருக நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. உங்களது தொழில் பெரும் அளவில் வெற்றியடைய அஷ்டமி அன்று பைரவர் கோயிலுக்கு செல்லுங்கள். கோவிலுக்கு சென்று காலபைரவர் காலடியில் 125 கிராம் முழு கருப்பு உளுந்தம்பருப்பை பைரவரின் காலடியில் வையுங்கள். அதிலிருந்து 11 உளுந்தம்பருப்பை எடுத்து உங்களுடைய ஒரு வெள்ளை துணியில் எடுத்து முடி போட்டு நீங்கள் பணம் வைக்கும் லாக்கரில் உங்கள் தொழில் நடக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அப்படி நீங்கள் வைக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் பாதுகாய ஆபத்துத்ராணாய குரு குரு பாகுதாய கிரீம் ஓம் என்ற மந்திரத்தை பக்தியுடன் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் வழிபாடு செய்வதால் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடைவதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அடுத்தபடியாக தீராத பிரச்சனைகள் தீர செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள். வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் இருந்தால் அஷ்டமி அன்று கருப்பு நாய்க்கு கடுகு எண்ணெய் தடவிய சப்பாத்தியை கொடுங்கள். எண்ணெய் தடவும் போது கிரீம் பாதுகாய ஆபத்துத்ராணாய குரு குரு பாதுகாய கிரீம் ஓம் என்ற மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள். இந்த எளிய பரிகாரம் உங்களை பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கவும் உதவும். நிதி நெருக்கடியிலிருந்து விடுபட நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. ஒரு சூழ்நிலையில் சிக்கி வெளியே வர முடியவில்லை என்றால் அஷ்டமி அன்று ஒரு அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். பிறகு கோவிலுக்கு சென்று ஒரு பருத்தி நூலை வழங்குங்கள். அமைதியாக உட்கார்ந்து பைரவரை தியானித்து ஓம் கிரீம் பாதுகாய ஆபத்துத்ராணாய குரு குரு பாதுகாய கிரீம் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்தபடியாக வருமானம் அதிகரிக்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. அஷ்டமி அன்று குளித்த பிறகு பைரவருக்கு முறையாக பூஜை செய்யுங்கள். அவருக்கு ஜிலேபியை பிரசாதமாக படைத்து வழிபடுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் பாதுகாய ஆபத்துத்ராணாய குரு குரு பாதுகாய கிரீம் ஓம் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த பரிகாரம் செல்வத்தையும் ஈர்க்கும், நிதி நெருக்கடிகளையும் நீங்கவும் உதவும், வருமானமும் அதிகரிக்கும். அடுத்தபடியாக பயம் விலக செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் பாதத்தில் ஒரு கருப்பு நூலை வைத்து பயத்தை போக்க பிரார்த்தனை செய்யுங்கள். 5 நிமிடங்கள் அந்த நூலை அங்கேயே வைத்து விடுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் பாதுகாய ஆபத்துத்ராணாய குரு குரு பாதுகாய கிரீம் ஓம் என்ற இந்த மந்திரத்தை 18 முறை சொல்லுங்கள். 5 நிமிடங்களுக்கு பிறகு அந்த கயிறை எடுத்து காலில் கட்டிக்கொள்ளுங்கள். வலது கணுக்காலில் கட்டிக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் பயத்தை போக்கி பைரவன் பாதுகாப்பையும் தைரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறியவாறு நம்மளுடைய கஷ்டங்கள் தீர, தொழிலில் முன்னேற்றம் அடைய நாம் இந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.